தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் ஆறு. ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே, அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, வாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். மீட்பரும் நீரே, மேய்ப்பரும் நீரே, மேன்மையும் நீரே, என் மகிமையும் நீரே. மீட்பரும் நீரே, மேய்ப்பரும் நீரே, மேன்மையும் நீரே, என் மகிமையும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஞானத்திற்கும் விவேகத்திற்கும் அறிவிற்கும் ஊற்றான எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, இயேசு ஆண்டவரே, தூய நல் ஆவியானவரே, மூவொரு இறைவா, உமது மகிமையும் மாட்சிமையும் பொருந்திய இந்த நாளில நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலான பல்வேறு காரியங்களை நீர் எமக்காக செய்தீர், ஆற்றலாக செய்தீர், மகிமையாக செய்தீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்ற நீதிமொழிகள் நூலில் உள்ள வார்த்தையின்படி, ஆம் ஆண்டவரே, எதை செய்தாலும் உம்மை நோக்கி செய்யும் பொழுது, உம்மை மனதில் வைத்து செய்யும் பொழுது அனைத்தையும் நீர் செம்மையாக்கி வெற்றியை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. சிறப்பாக இதோ கோடை விடுமுறை முடிந்து முதன் முதலாக பள்ளியை நோக்கி சென்ற அனைத்து மாணவ கண்மணிகள், ஆசிரியர் பெருமக்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த புதிய நாளை, புதிய ஆண்டை நீர் நிறைவாக கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. நீ நீர்தாமே இந்த தொடங்கியுள்ள புதிய ஆண்டிற்கு ஆதியுமாக அந்தமுமாக ஜோதியுமாக சொந்தமுமாக இருந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அவர்களது வாழ்விலும் தாழ்விலும் நோயிலும் பாதையிலும் நீர்தாமே எல்லாமுமாயிருக்க இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையை ஞான வைத்தியராய் தகப்பனே, மேன்மை பொருந்தியவராய் மகிமைக்கு பாத்திரராய் நீர் இருக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சர்வ வல்லவர் நீர் ஆண்டவரே, மீட்பரும் நீர், மேற்பரும் நீர் தகப்பனே. எல்லா பிள்ளைகளுக்கும் கல்வி ஞானத்தை கொடுக்கின்ற மகிமையின் பெட்டகமாக இருக்க இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையை, இப்படியாக புதிய கல்வியாண்டை நோக்கி சென்ற அனைத்து பிள்ளைகளையும், புதிய கல்வியாண்டிலே காலடி எடுத்து வைத்துள்ள அனைத்து குழந்தைகளுக்காகவும் நன்றி செலுத்தி தகப்பன உம்மிடத்தில் ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் ஆசிரிய பெருமக்களையும் திவ்ய திருவடிகளை அர்ப்பணிக்கிறோம் தகப்பன. மேலுமா இந்த நாள் இந்த நாளானது அனைவருக்கும் ஆசிரியை கொடுக்கின்ற நாளாக அமைந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தை, இந்த நாளிலும் கூட தகப்பனை எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உம் திவ்ய படியிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. அப்பா தந்தையை இறைவா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் எல்லாமுமாய் இருந்தருளும். சிறப்பாக தகப்பனை நோயினால் பாதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளுக்கு நீர் வைத்தியராய் இருந்தருளும் தகப்பனை. பல்வேறு விதமான சூழ்நிலையில கஷ்ட சூழ்நிலை இருக்கிறவர்களுக்கு நீர்தாமே பாதுகாப்பும் உற்ற தோழனும் நண்பனுமாய் இருந்தருளும் ஆண்டவரை. இந்த இரவு வேலை பயணம் செய்கிற பிள்ளைகள், ஓட்டுநர்கள், வழி நடத்துனர்கள், கடல்களில வேலை செய்வோர், இன்னும் பல்வேறு விதமான கடினமான வேலைகளை மேற்கொள்வோருக்கு இந்த நேரத்திலே வலிமையை கொடுத்தருளும் ராஜா. அப்பா தந்தையை, தீ காயங்களுடன் அவசர சிகிச்சை பிரிவிலே இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இன்னுமாய் தகப்பனை சிறப்பான விதத்துல எங்களிடம் தனிப்பட்ட விதத்துல கருத்துக்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். திருமணமாகி பல்வேறு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. அப்பா தந்தையை, வயது ஆகிக்கொண்டே இருந்தாலும் திருமணம் நடக்கும் என்று உம்மீது கொண்ட நம்பிக்கையில் இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்ற மனைவி ஏற்ற கணவனை கொடுத்தருளும் ஆண்டவரை. அப்பா தந்தையை, வீடு கட்ட முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. அன்பு ஆண்டவரை, படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் இளம்பெண்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரை. இப்படியாக பல்வேறு தேவைகளோடு இருக்கிற அனைவருக்கும் இதோ இரவு நேரம் வருகிறது, எந்த விதமான நிம்மதியும் இல்லையே என்று கலக்கத்தோடு இருக்கிறவர்களுக்கு நீர் நல்ல ஓய்வினை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஞானத்திற்கும் விவேகத்திற்கும் அறிவிற்கும் ஊற்றான உம்மிடம் இந்த அகிலத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.